இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்கவுங்க கண்ணை மூடி அப்படியே அமைதியாக தியானம் பண்ணி உங்களோட ஐம்புலன்களையும் உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வாங்க. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய ஆள் அந்த அளவுக்கு பயங்கரமான ஆள். இவர் வந்தால் சீப்பு, பார்த்தா வீச்சு, பேசுனா போச்சு. ஸோ அப்படி யாரை பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் இந்த அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஐயா, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல் ஆடுவான், இவன் கூடக்குள்ளே தூங்குவான்.
தலைவனை பார்க்க தெளிவாக இருக்க மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் கொஞ்சம் பேச விட்டு பார்த்தா தான் நமக்கே சந்தேகம் வருது. ஸோ அந்த வீடியோ நீங்களும் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்களேன்.
இருபத்தி ஒரு நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்தோம் சொல்றேன். அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி.
அமெரிக்காவை விட தமிழ்நாடு எந்த விதத்துலையும் குறைச்சலே இல்லையா, அந்த அளவுக்கு தமிழ்நாடு டெவலப் ஆயிடுச்சான். டேய் யாரா அவன் பேசிகிட்டு இருக்கும்போது சிரிக்கிறது? இருபது நாள் அமெரிக்கா சுற்றி பார்த்துட்டு வந்திருக்காரா அப்படி சும்மாவா சொல்லுவார்? இரு, அதான் தமிழ்நாட்டில் எல்லாம் இருக்கு, நீ ஏன் செலவு பண்ணி அமெரிக்கா போன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தமிழ்நாட்டில் இருக்கிற மெட்ரோ அமெரிக்காவில் இருக்கிற மெட்ரோ சிஸ்டமை விட பெஸ்ட்டு சிஸ்டம். ஆமாம்,
மெட்ரோ ட்ரெயின், சென்னை மெட்ரோ ட்ரெயின்ல பயணிச்சுட்டு வந்தவர் ஒருத்தர் சொன்னாரு, நான் அமெரிக்காலே பார்த்துருக்காங்க, அமெரிக்காவோட மெட்ரோ ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டில் சூப்பரா இருக்குங்க.
இதில் ஃபன் என்னன்னா, இவரே இருபது நாள் அமெரிக்கா ஃபுல்லாக சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோ போட்டிருக்கிறாரு. அதில் ஒரு வீடியோ கூட அந்த அமெரிக்கன் மெட்ரோவை பற்றி போடவே இல்லை.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இன்னும் ஒரு பச்சையாக மாட்டின இடம் எது அப்படின்னு கேட்டால் தமிழ்நாடு மெட்ரோ தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் சொன்னாங்களாமா.
மெட்ரோ ட்ரெயின், சென்னை மெட்ரோ ட்ரெயின்ல பயணிச்சுட்டு வந்தவர் ஒருத்தர் சொன்னாரு, நான் அமெரிக்காலே பார்த்துருக்கேங்க.
அதான் நீ ஏன் அமெரிக்கா போயிருக்கல, அங்கேருந்து ஒரு வீடியோ போட வேண்டியதானே. சேஃப்டியாக உருட்டுறதா நினச்சி இப்படி மாட்டிக்கிட்டே பங்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆ ஊனா நான் அமெரிக்கா போனேன், நான் அமெரிக்கா போனேன், அமெரிக்காவில் அதை பார்த்தேன் அப்படின்னு உருட்டுறாரு. சரி, அப்படி அங்கே போய் என்ன தான் பண்ணாருன்னு இவரோட வீடியோஸ்லாம் போய் பார்த்தா அப்போ தான் தலைவன் எவ்வளோ இன்டெலிஜென்ட் அப்படின்றது என்னாலே புரிஞ்சிக்க முடியுது.
இங்க ஒரு ஸ்கேன் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்கேனை வந்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்கேன் ஓப்பன் ஆயிடும்.
இங்கே இங்கே வந்து ஒரு ஸ்கேன் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கேனை ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்கேன் வந்து ஓப்பன் ஆகும்.
ஒரே வா, என்ன இங்கிலீஷ் அமெரிக்கன் ஸ்பீச் லாங்குவேஜ்.
அது ஸ்கேன் இல்லை, கியூஆர் கோடு. கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா லிங்க் ஓப்பன் ஆகும்னு சொல்லணும். ஸ்கேனை ஸ்கேன் பண்ணால் ஸ்கேன் ஓப்பன் ஆகும்னு வளரக்கூடாது.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சரி, இப்படியே உருட்டிக்கிட்டு உளறிக்கிட்டு தலைவனும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்காரு அப்படின்னு நினச்சா ரொம்ப முத்திடுச்சு அப்படின்றத இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. நீங்களும் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
ஏன் ஆனியன் விலை குறையவில்லை, வெங்காய விலை குறையவில்லை மிஸ்டர் நேரு? இந்த கேள்விக்கு நீங்க தயவு செய்து பதில் சொல்லி ஆகணும் மிஸ்டர் நேரு.
என்ன ஆனியன் விலை குறையலன்னு நேருக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்.
பைத்தியமா இவன்?
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கும் இன்னொரு தடவை ப்ளே பண்ணி நல்லா பார்ப்போம்.
Nehru, thank you, thank you Nehru, நன்றி. இல்ல நீ நீங்க நீங்க பதில் சொல்றதுக்கு உங்ககிட்ட இனிமேல் நேரம் கொடுத்தால் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க.
ஆத்தி ரொம்ப கொடூரமாக பேசியிருக்காரு. கேள்வியை ஃபோட்டோ கிட்ட கேட்டுட்டு அது பதில் சொல்லணும்னு சண்டைக்கு வேற போறாரு. யோ எடிட்டர், எதுக்கும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணியா இன்னும் என்னென்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம்.
Yes Missus Indira Gandhi, good evening, எப்படி இருக்கிறீங்க?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
இதில் காமெடி என்ன அப்படின்னா, இந்திரா காந்திக்கு இவர் பேசுறது கேட்கலையாம். அதனால கேட்க வைக்கிறதுக்காக ஒரு ராஜதந்திரத்தை கையாண்டிருப்பாரு. அதை ஒரு தடவை நல்லா கவனிச்சுட்டு வாங்க.
உங்க அப்பா தான் நான் பேசுறது கேட்கலையா? உங்களுக்கும் கேட்கலையா? ஒரு நிமிஷம்.
இப்ப கேக்குதா?
எது கோட்டு பட்டனை கழட்டி விட்டா மைக்கு வேலை செய்யுமா?
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
ஜேர்னலிசம் அப்படின்ற பேரில் இந்த மாதிரி காமெடியெல்லாம் எதையா பண்ணி வச்சுட்டு ஒரு பஞ்ச் டைலாக் ஒன்று பேசுகிறாரு பாருங்க.
என் குரல் வலையை ஒருத்தனாலையும் நெரிக்க முடியாது சொல்றேன், ஒருத்தனாலையும் நெரிக்க முடியாது.
எப்படி நெரிக்க முடியும்? கிட்ட வந்தாலே கடிச்சு வைக்கிற மாதிரி பேசுனா எப்படி கிட்ட வந்து நெரிப்பாங்க?
என்னை என்னை பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய என் தமிழ் சமூக.
ஏ நில்லு, உன்னை லவ் பண்ணுறோம் நாங்கள் எப்போ சொன்னோம்? அது என்ன என்னை பேரன்பு கொண்டு நேசிக்கிற தமிழ் சமூகம்? உன்னை லவ் பண்ணுறோம் நாங்கள் எப்போ வந்து சொன்னோமா உங்ககிட்ட? எந்த கடையில் சரக்கு வாங்குறான்னு தெரியல, எந்நேரம் போதையிலே இருக்கான்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.